அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் Vidivelli அறக்கட்டளை வந்து லண்டனிலே இருக்கின்ற நமது ஈழநாடு பத்திரிகையோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது தாயகத்திலே. அந்த அடிப்படையிலே இந்த இடர்கால வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஐந்து குடும்பங்களுக்கு Vidivelli அறக்கட்டளையோடு இணைந்து கல்முனையிலே சேனக்குடியிருப்பிலே வசித்து வருகின்ற திவாகரண்ணன் அவர்கள் ஐந்து குடும்பங்களுக்கு போக்குவரத்து செலவோடு 5000 ரூபாய் நிதி, ஒருவருக்காக 25,000 ரூபாய் நிதியினை எமக்கு தந்திருக்கின்றார். இவர் தொடர்ந்தும் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிற ஒருவராக நாங்கள் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அந்த அடிப்படையிலே அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, எங்களுக்கு இதனை ஏற்பாடு செய்து தந்த நமது ஈழநாடு நிறுவனத்துக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இதை போன்று புலம்பிரதேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகளும், தாயகத்திலே இருக்கின்ற எங்களுடைய உறவுகளும், பெண்கள் தலைமைத்துவம், மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் போராளிகள், அங்கவீனப்பட்டிருப்பவர்கள், வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களுக்கு உங்களுடைய உதவிகள் தேவைப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே இந்த பதிவினை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். நன்றி.